ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான லட்டு செய்ய போகிறோம். அவலை வச்சு தான் இந்த லட்டு செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா அருமையாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு. இதை வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் டயத்தில் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு படி வந்து வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு புடச்சிட்டு இப்போ வந்து கடாயில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா சூடு பண்ணி வறுத்துக்கிடலாம். அந்த வறுத்து நம்ம மிக்சியில் போடும்போது சீக்கிரமாக நல்லா அரைப்படும். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. சூடு ஏறினா போதும், ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி உடச்சி பார்த்தாலே உடையும். இப்போ வந்து வறுபட்டுருச்சு. அடுத்து வந்து கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். விட்டுட்டு முந்திரி வந்து நம்ம தேவையான அளவு எவ்வளோ வேணுமானாலும் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு தட்டில் போட்டுக்கிடலாம். அடுத்து அதே நெய்யில் வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன் ஏற்கனவே. அதை வந்து இதில் போட்டு நல்லா அந்த பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கிடலாம். இந்த மாதிரி வறுத்து நம்ம போடும்போது லட்டு வந்து ஒரு வாரம் வச்சுருந்தாலும் நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். வறுக்காமல் அப்படியே போட்டோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் தேங்காய் துருவலை வந்து எப்பயுமே கொஞ்சம் வறுத்து போடுங்க. இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடலாம். அடுத்து இந்த அவல் வந்து நம்ம வறுத்து வச்சோம்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுட்டு இது கூடயே வந்து மூணே மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வாசனைக்காக நம்ம போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எவ்வளவு நல்லா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிடலாம். லைட்டாக குருணை இருக்கத்தான் செய்யும், ரொம்ப நைஸாக அரைப்படாது மிக்சி ஜாரில். இப்போ வந்து இதுலையே வந்து நான் அரை கப்பு விட கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி நான். நீங்கள் வெல்லம் எடுத்தீங்கன்னா கரைச்சி வடிகட்டிட்டு ஊற்றி கிண்டணும். நாட்டு சர்க்கரை எடுத்ததுனால நான் அப்படியே போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அந்த தேங்காய் துருவலில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்குருவோம். தேங்காய் துருவல் இந்த அவலை அரைச்சது எல்லாம் கலந்து வந்த பிறகு ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஒரு ரெண்டு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கிருவோம். மொத்தமாக ஒரே டயத்தில் ஊற்றினாலும் கட்டி ஏற்பட்டுரும். அதனால் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாதி ஊற்றிட்டு திரும்ப பாதி ஊற்றிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். அந்த பால், நாட்டு சர்க்கரை, அந்த அவலை அரைச்சது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிருவோம். இந்த மாதிரி கிண்டிட்டு நல்லா சட்டியில் ஒட்டாமல் வரும். இதுதான் வந்து பதம். இப்போ வந்து இந்த மாதிரி கிண்டின பிறகு நம்ம வந்து அந்த முந்திரி வந்து வறுத்து வச்சோம்ல, அதையும் இதில் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கிண்டிக்கிருவோம். இப்போ வந்து நல்லா சட்டியில் ஒட்டாமல் அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்த பிறகு கடைசியில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுட்டு டேஸ்ட்டுக்காக கலந்து விட்டுக்கலாம். நெய் தேவையில்லைன்னா நீங்கள் விடாமலும் இருக்கலாம். இப்போ வந்து விட்டுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா நல்லா க சட்டிலையும் ஒட்டாமல் கலந்து வருது பாருங்கள். இதுதான் வந்து பதம். இப்போ வந்து இதை எடுத்து நம்ம வந்து லைட்டாக கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் வச்சுட்டு இப்போ வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்க ஈஸியாக வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி லேசாக சூடாக இருக்கும்போதே நம்ம பிடிச்சிடணும். ஆறிச்சன்னா கொஞ்சம் வராது. இப்போ வந்து அழகாக உருண்டை வந்துருச்சு பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ வந்து ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து செஞ்சு வச்சுக்கிடலாம். இந்த லட்டு வந்து நீங்கள் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் எப்பப்போ வேணுமோ ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஆரோக்கியமான ஒரு லட்டு. இப்போ ரெண்டாவது லட்டு செஞ்சாச்சு, எல்லா லட்டும் செஞ்சாச்சு. Thank you for வாட்சிங்.